தரங்கம்பாடி அடுத்து ஒட்டங்காடு கிராமத்தில் தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ சீதளா தேவி மாரியம்மன் தீமிதி உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கீழ்மாத்தூர் ஊராட்சி ஒட்டங்காடு கிராமத்தில் தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான பழமை வாய்ந்த ஸ்ரீ சீதளா தேவி மாரியம்மன் கோவில் உள்ளது. இங்கு கடந்த மாதம் தருமபுரம் மடாதிபதி இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நாற்பது நாட்கள் கழித்து தீமிதி உற்சவ திருவிழா தருமபுர ஆதீன மடாதிபதியின் நல்லாசியோடு விழா குழுவினர் ஏற்பாடுகள் செய்திருந்தனர். தீமிதி உற்சவத்தினை முன்னிட்டு ஒட்டங்காடு சபதியாரும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளருமான கே கே ரவி மற்றும் ரேணுகா குடும்பத்தினர் ஸ்ரீ சீதளா தேவி மாரியம்மன் தரிசனம் செய்ய வந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் ஏராளமான பக்தர்கள் அன்னதானம் பெற்று சென்றனர்.
கேட்டேன், மடியில் ஏந்தி வந்தேன். தருதலை தந்த தாலி.